Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னும் ஒரு ஒரு நாள் தான் இருக்குது ஆக்ஷனுக்கு. எல்லாம் எக்ஸைட்டடாக இருப்பீங்க, நானும் எக்ஸைட்டட் தான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப thanks. New York ஒரு வாரம் போனதுனால கம்மியாயிடுச்சு வீடியோ போடுறது. ரொம்ப ரெகுலராக வரும். ஆக்ஷன் லைவ் வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். வர மாதிரி இருந்ததுன்னா, ஏன்னா டைம் டிஃப்ரென்ஸ் பன்னெண்டு மணி நேரம் மைனஸ் இங்கே. ஸோ கம்யூனிட்டி செக்ஷனில் போடுறேன் லைவ் வர மாதிரி இருந்ததுன்னா. ஏன்னா நான் ஆகஸ்ட் பதினஞ்சு ராத்திரி ஏழரை மணிக்கு ஏ கேட்டகரியும் எட்டே முக்காலுக்கு பி கேட்டகரி வரும். எனிவே ரைட், அது முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணதுக்கு thanks சொல்லி ஆகணும். மறந்துட்டு ரெண்டு நாள் முன்னாடி சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவ்வளோ வியூஸ் போகிறதுல நிறைய வீடியோஸ் போடுறோம், எல்லாத்துக்கும் கமெண்ட்டுக்கு பதில் தரோம், எல்லா வீடியோவும் மேக்ஸிமம் அப்டேட் பண்ணுறோம். அண்ட் இன்ஃபர்மேஷனும் ஜென்யூனாக தான் பாஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் என் சேனலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அருண் தேவ்ன்றவர் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Arun Dev. அப்புறம் இன்னொருத்தர் வந்து ருத்ரப்பன் ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much. Friends, fans, viewers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்குது, thanks button. ஒரு அங்க அமுக்குனீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட், யாரால அஃபோர்ட் பண்ண முடியுமோ யார் ஓகே. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. சேனல் நல்லா வளர்கிற வரைக்கும் நிறைய வியூஸ் போச்சுன்னா பரவாயில்ல, ஐயாயிரம் வியூ தாண்டதே கஷ்டமாக இருக்குது. So you will understand. Anyway விஷயத்துக்கு போவோம். தமிழ் தலைவாஸ், எஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் raider, defender, allrounder, coach, assistant coach, strategy coach, இதுனா என்ன அதுனா என்ன எல்லாம் சொல்லிட்டோம். நீங்களும் உங்கள் ஒப்பீனியன் சொன்னீங்க. ரைட், இன்னும் ஒன்று ரெண்டு வீடியோ கடைசியாக கபடி ஆப்ஷனுக்கு முன்னாடி போடுறேன். இப்போ தமிழ் தலைவாஸ் பற்றி பேசுறதுக்கு ஒரு கண்ட ஒரு விஷயம் ஒன்று கிடச்சி. நிறைய பேர் கேட்டீங்க, சார் இவரை பற்றி பேசுங்க, யாருன்னு கேட்பீங்க. ஜாங் குன் லீ. எஸ், இப்போ விதவிதமாக கூப்பிட்றாங்க. சில பேர் குன் லீ ஜாங்கிறாங்க. ஆக்சுவலாக ஜாங் குன் லீ இவர் you know very good kabaddi player. நிறைய பேர் இவரை பற்றி பேசுங்க பேசுங்கன்னு போன வாரமே சொன்னாங்க. தமிழ் தலைவாஸ் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு டீமும் மினிமம் ரெண்டு ஓவர்சீஸ் பிளேயர் வைக்கணும். நம்ம இது வரைக்கும் ஓவர்சீஸ் பிளேயரே இல்லை. நம்ம பதினாலு பிளேயர் ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம் இல்லையா, என்ஒய்பிலாம் சேர்த்து. கண்டிப்பாக ரெண்டு ஓவர்சீஸ் வேணும். ரெண்டு ஈரானியன் நம்ம ரிலீஸ் பண்ணிட்ட கபூர் தாங்கி என்றால் யார் யார் வரப்போகிற ஆப்ஷனுக்கு என்ன ஒன்றுமே புரியல. ஸோ அதனால் இவர் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. Is very good player, is from South Korea. நிறைய you know martial ஆர்ட்ஸும் கபடியும் சேர்ந்து அவர் விளையாடுவார். ஆமாம், மார்ஷல் ஆர்ட்ஸ்னால் தெரியல, கராத்தே, கும்பு, ஜூடோ, அந்த ஜம்பு, கும் டுப்கி, பாயறது கீறதுலாம் செம சாம்பியன். ஸோ இவரை பற்றி சில டீட்டெயில் கடகடன்னு சொல்லிடுறேன். இவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, பட் வெரி எனர்ஜெட்டிக். நூற்றி எண்பத்தி மூணு centimetre height, six point one, நல்ல ரீச் வேறு இருக்கும் போனஸ் எடுக்க. டால், சவுத் கொரியன் ரைடர். அவர் சவுத் கொரியாவுக்கு நிறைய விளையாடி இருக்காரு. அவர் வந்து கடைசியாக வந்து பிகேஎல் எயிட்டில் பாட்னா பைரேட்ஸ் நாற்பது லட்சத்துக்கு எடுத்தாங்க. ஆனால் அவர் விளையாடல, ஃபார் சம் ரீசன் அவர் வரல, அவரால் வர முடியல. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் விளையாண்டது தான். அதுக்கு முன்னாடி யாருக்கு விளையாண்டார் பார்த்தீங்கன்னா பெங்கால் வாரியர்ஸ்க்கு விளையாண்டார். I think நாலு சீசன் விளையாண்டாருன்னு நினைக்கிறேன். மொத்தம் தொண்ணூறு மேட்சஸ் விளையாண்டாரு, தொள்ளாயிரத்தி பத்து ரைடு எடுத்தார், நானூற்றி முப்பத்தி மூணு பாயிண்ட்டு. அதில் பதினாலு சூப்பர் ரைடு, சூப்பர் டென்னு மட்டுமே ஒம்பது சூப்பர் டென். அண்டு அந்த பீரியடில் இவர் தான் இன்னும் ரெக்கார்டு ஹோல்டர் ஓவர்சீஸ் பிளேயருக்கு. ஓவர்சீஸ் பிளேயர் ஜாஸ்தி ரைடு எடுத்த ஓவர்சீஸ் பிளேயர் இவர் தான், இந்த ஜாங் குன் லீ. அவர் எடுத்தால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் சி கேட்டகரியில் தான் அவரை வச்சுருக்காங்க. பதிமூணு லட்சம் தான் பேஸ் ப்ரைஸு. யார் எடுக்கலாம்னா கூட பதிமூணு லட்சம் is not a big thing. Two fifty seven இருக்குது தமிழ் தலைவாஸ், ரெண்டு கோடி ஐம்பத்தேழு லட்சம். அதில் பதிமூணு லட்சம் எடுத்தாலும் பாக்கி உங்களுக்கு மூணு பிளேயர் தான் மினிமம் வேணும். ஒரு பெரிய ரைடர் வேணுமா, செகண்ட் ரைடர் வேணுமா, பெரிய டிஃபெண்டர் ஃபசல் அட்ராச்சாரியோ சியானாவோ எதுக்கு வேணால் போகலாம். இந்நேரம் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பார் ஸ்ட்ராட்டஜி கோச். நம்ம சேர்ல தானே உதயகுமாரும். உதயகுமார் ஆல்சோ வெரி குட். அவர் தானே நரேந்திர கொண்டு வந்தது. ஈவன் பவன் ஷெராவத்தை கொண்டு வந்ததே அவர் தானே. அப்புறம் தானே இன்ஜுரி ஆச்சு பவனுக்கு. ஏர்லியராக இவர் பெங்காலில் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் விளையாண்டார். இப்போ ஞாபகம் வந்துருச்சு. பெங்கால் வாரியர்ஸுக்கு கண்டினியூஸாக அவங்களுக்கு தான் விளையாண்டார் அவர். இந்த ரெக்கார்டு சொன்னது எல்லாமே பெங்கால் வாரியர்ஸுக்கு ஸ்கோர் பண்ணது தான். நானூற்றி முப்பத்தி மூணு பாயிண்ட். பாட்னாங்க வரும்போது அந்த சீசன் அவர் வரல. இது இல்லாமல் இன்டர்நேஷ்னலாக வேறு நிறைய அச்சீவ் பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஏஷியன் கேம்ஸ் பிரான்ஸ் மெடல். அதுவும் எதுக்கு? ஏஷியன் இந்தியன் அண்ட் மார்ஷியல் ஆர்ட்ஸுக்கு. மார்ஷியல் ஆர்ட்ஸ்னால் அந்த கராத்தே குங்ஃபுல்லாம் இருக்குல்லையா, அதில் ஒரு மெடல் வாங்கியிருக்காரு பிரான்ஸு. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பிரான்ஸ் மெடல் கபடி கேட்டகரி தான், சவுத் கொரியாக்காக விளையாண்டதில். அப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டீனில் சில்வர் மெடல், அதுவும் கபடி கேட்டகரி தான், Asian Games at Indonesia, South கொரியாவுக்கு விளையாடுறதுக்கு. பட் இவருக்கு டஃப் காம்படிஷன் இருக்கும். எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு ஓவர்சீஸ் பிளேயர் வேணும் இல்லையா? எனக்கு கண்ணு தெரிஞ்சு குஜராத் giant, Bengal warrior, Telugu Titans, Patna Pirates, U P தான் எல்லாருமே கூட ட்ரை பண்ணுவாங்க. இவரோட பிட்டிங் ஹையஸ்ட்டாக போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. என்னன்னு எனக்கு தெரியல. But top class o overseas player அந்த காலத்தில், அந்த பீரியடில் விளையாண்ட பீரியடில், அந்த காலம்லாம் இல்லை, அஞ்சு வருஷம் முன்னாடி தான். யூனிக் ஸ்டைல், அதான் அந்த kabaddi skill with martial arts ரெண்டு மிக்ஸ் ஆகி வரும்போது எனர்ஜி லெவலு, இவரோட இன்னும் ஸ்டெமினாவே ஜாஸ்தி. நாற்பது நிமிஷம் கேமில் கட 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 கடன்னு பூந்து பூந்து பூந்து, நீங்கள் ஜாக்கி சான் படம்லாம் பார்த்துருப்பீங்க, அவர் எப்படி ஃபைட் பண்ணுவார், அந்த மாதிரி எபிலிட்டி உள்ளவர். வேணா யூடியூப்ல தேடி பாருங்க, நிறைய அவரோட ஹைலைட்ஸ்லாம் இருக்கும். பேஸ் ப்ரைஸ் இருக்கிறனால you can try. பாப்போம் என்ன ஆகுதுன்னு. Jang welcome back Jang Kun Lee. And P K L eight தான் லாஸ்ட் பாட்னா பைரேட்ஸ். அவர் வரல அந்த இதுக்கு for some reason. Two point five seven crore இருக்கிறனால இவர் கண்டிப்பாக போகலாம். ரெண்டு ஓவர்சீஸ் எனிவே வேணும். ஏதோ ரெண்டு ஓவர்சீஸ் போக போகிறீங்க, அதில் இவர் எடுத்து வச்சுங்க. ப்ரூவ்டு இவர் பிளேயரு. It's not that இனிமே தான் இவர் யார் என்ன எவ்வளோ ஸ்கோர் பண்ணுவார் அப்படி இப்படிலாம் இல்லை. ரெக்கார்டு சொல்லிட்டேன், தொள்ளாயிரத்தி பத்து ரைடு எடுத்திருக்காரு, ஜாஸ்தி ஃபைவ் ஓவர்சீஸ் பிளேயர் அந்த பீரியடில். எனக்கு அஃபிஷியலாகவே ஒரு ட்ரெய்லர் விட்ருக்காங்க ஆப்ஷனுக்காக. டேக் லைன் வந்து பேட்டல் ஆஃப் பிரீத்னு போட்டிருக்காங்கம்மா. அதான் டேக் லைன். அதாவது சாசோம் கி ஜங் ஹிந்தியில் சொல்லுவாங்க. சாசோம் கி ஜங், ஜங்னா பேட்டில், சாசோன்னா பிரீத், அந்த மூச்சு விடுறது. ஏன்னா பேட்டில் ஆஃப் பிரீத்னா மூச்சு விடுறதுக்கான போட்டி. எஸ், அதானே கபடி. எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன வீடியோ டக்குன்னு கேளுங்க. நாளைக்கு ஆப்ஷன் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் இவர் எடுப்பாங்க, அவர் எடுப்பாங்க, இவர் எடுப்பாங்க சொல்ல முடியாது. அன்லெஸ் யாராவது புல் அவுட் பண்ணாதான் உண்டு நடுவில். அண்ட் ஐபிஎல் எப்படி தான் ஓவர்சீஸ் பிளேயரில் புல் அவுட் பண்ணுவாங்க லாஸ்ட் மொமெண்ட்ல, ஜேசன் ராய்லாம் நான் வரலன்னு அந்த மாதிரி. அதுவும் இல்லாமல் துலீப் ட்ராஃபி நிறைய பேர் பேச சொன்னீங்க. அஃப்கோர்ஸ் பேசுகிறேன். இந்த ஆப்ஷன் முடிட்டோம். செப்டம்பர் அஞ்சு தான் துலீப் ட்ராஃபி ஸ்டார்ட் ஆகுது. நாலு நாள் மேட்ச், நாலு டே மேட்ச் அது. ருத்ராஜ் கெய்க்வாடு, கில்லு இவங்கெல்லாம் ஒவ்வொரு டீம் கேப்டனாக இருக்காங்க. சாய் சுதர்சன் இருக்காரு, நாராயண் ஜெகதீஷன் இருக்காரு, சாய் கிஷோர் இருக்காரு, நிறைய இருக்குது. அதை பற்றி பேச ஆப்ஷன் முடிட்டோம், அதை பற்றி எடுத்துகிட்டு வரேன். அப்புறம் பார்த்தா நன்றி பேருக்கும் நன்றி, கான்ட்ரிபியூட் பண்ணவங்களும் நன்றி. Like, comment, share and subscribe subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.